நன்றி காளிதாஸ். நன்றி சொல்ல போவதில்லைன்னு சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு மூணு நிமிஷம் எனக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் சில கருத்துக்களை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். அதுக்கு முன்பாக திங்கட்கிழமை ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி, புதன்கிழமை ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி. அதுக்கு சீனியர் டிடிஎம் எப்படியாச்சும் வந்துடுவார் அப்படின்னு அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவர் சாருக்கு வர முடியல. ஏன்னா வந்து அவர் உடனே போர்டு ரூம் போயிட்டாரு, டெப்டி சேர்மன் பார்க்க போயிட்டாரு. இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சார், thank you. அடுத்தது இப்போ உங்களுக்கு வந்து சில ஒரு ஒரு டி ராஜேந்தர் பற்றி தெரியும். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், எடிட்டிங், பாட்டு எழுதுறது, மியூசிக்கு எல்லாமே பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனில் யாருக்கு ஃபங்க்ஷன், எப்படி நடத்தணும், எவ்வளோ பட்ஜெட்டு, யார் யார் பேசணும், எங்கெங்கே உட்கார வைக்கணும், என்னென்ன வாங்கணும், அதே மாதிரி ஷெட்யூல் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், யார் யாருக்கு என்னென்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிட்டு, ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்க சீனியர் ஏஓ அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. பின்புலத்தில் அவர் எல்லாரும் இயக்கிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு ரகசியம் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சேஃப்டி ஆஃபீஸர் ரொம்ப ஆர்வமாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த சேஃப்டி ஆஃபீஸர், அதுக்கப்புறம் ஏடிஎம் குணசேகரன் சார், நம்ம எங்க நம்ம தலைவர் ஜிஎம் கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி என் உரையை துவக்குகிறேன். நீலவண்ணன் சார் வந்து எனக்கு அவ்வளோவா பழக்கம் இல்லை, ஓரளவுக்கு தெரியும். ஆனாலும் அவருடைய முக்கியமான விஷயங்கள் சிலதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவருடைய பிறந்த வீடு சிஎம்இ அப்படின்னா கூட அவருடைய புகுந்த வீடு வந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். அவர் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டோடைய ஐக்கியமாயிட்டார். அவருக்கு மேலே எவ்வளோ ஆசையாக இருந்தாக்கா அவருடைய நெருங்கிய நண்பர் வெங்கடேஸ்வரலு அவரை வந்து மீஞ்சூர் மீராசு மீஞ்சூர் மீராசுன்னு தான் கூப்பிடுவாராம். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு நிக்நேம் வச்சு அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டார் அவர் நம்ம டிபார்ட்மெண்ட்டில். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா அவருடைய நெருங்கிய நண்பர் விஜயகுமார் சொல்றார், அவர் வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல அப்பா, ஒரு நல்ல தம்பி, ஒரு நல்ல அண்ணன், அம்மாவுக்கு ஒரு நல்ல பிள்ளை, எங்கள் அனைவருக்கும் அவர் ஒரு நல்ல நண்பர் அப்படிங்கிறார். அப்படின்னா அவர் வந்து வாழ்க்கையில வந்து தன்னுடைய ரோல் எல்லாத்தையும் எவ்வளவு திறம்பட செய்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. அவர் கூட இருக்கிறவங்க சொல்ற விஷயங்கள் இது எல்லாமே அவருடைய வேலையை பத்தி சொல்றாங்க கேளுங்க. ஏன்னா ஒருத்தருடைய ஃபேமிலி பார்ட்டி அன்னைக்கு அவர் வேலையை பத்தி சொல்றது ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா வேலை செஞ்சோம் அப்படிங்கிற பேர் எடுத்தவங்கிற திருப்தி அப்பதான் கிடைக்கும். அவர் அவ்வளோ நல்லா வேலை செய்வாராம், கொடுத்த வேலையை செய்வாராம். வேலைன்னு வந்துட்டா சீட்டு விட்டு எங்கேயும் போக மாட்டார், அந்த வேலையை முடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாராம். Super worker. அதே மாதிரி அவர் ஆல்வேஸ் அவைலபிள் இந்த சீட், அதுவும் ரொம்ப முக்கியமானது. எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் சுத்த மாட்டாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஆபீசர் கூப்பிடும்போது அந்த இடத்துல அவர் இருக்கணும் இல்லையா? அவர் வேலைக்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. அவர் ஏரியா ஒன் ஏரியா டூக்கு அவர் தான் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல இருந்து ஆப்ரேஷன்ஸ் ஒர்க்ஸ் நிறைய பாக்குறாரு. அவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க போல இருக்கு ஒன் ஆர் டூ இயர்ஸ் முன்னாடி. ஆனாலும் நேயர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க அவரை மாற்றக்கூடாது, அவர் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த ஹெச்ஓடி கேட்ட ரெக்கமெண்டேஷன்லாம் பேசிட்டு நம்ம ஹெச்ஓடி பேசிட்டு அவரை நம்ம ஏரியாலே ரீட்டைன் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு அவர் திறமையா வேலை செஞ்சதுனால தானே அவர் ரீட்டைன் பண்றோம். இதுக்கு பலத்த கரகோஷம் எழுப்பலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வேலை செய்யல அப்படின்னாக்கா என்ன நம்மளெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றோம், போறோம், வரோம். ஆனா அவர் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது படி வேலை செய்யறது நம்ம எல்லாருக்குமே முக்கியம். அவர் கோவப்படவே மாட்டார். அது ஒரு முக்கியமான விஷயம். சிறந்த நண்பர், சாப்பாடு கொண்டு வருவார், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவார், ஸ்நாக்ஸ்லாம் நிறைய கொண்டு வருவார், எந்த பாரபட்சமும் பார்க்க மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான குணநலன்களை கொண்டவர். இப்போ சீனியரை பற்றி நான் சொன்னேன். இதில் வந்து ஒரு அவர் அடிக்கடி என்ன சொல்லுவார், அறம் பற்றி நிறைய தடவை பேசியிருக்காரு. அறத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நிறைய பேர்கிட்டையும் சொல்லியிருக்காரு, நிறைய ஃபங்க்ஷன்லையும் பேசியிருக்காரு. இன்னைக்கு எங்கிட்ட வந்து ஒரு சிறப்பாக ஒரு ஒரு விஷயம் சொன்னார். நம்ம வந்து பொது மேடையில் வந்து அவர்களை பற்றி பேசுகிறோம், ஒரு அறத்தின் முக்கியத்துவத்தை பற்றி ஒரு சில சம்பவங்களை சொன்னால் நல்லா இருக்கும், இல்லை ஒரு சின்ன கதையாச்சும் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன கதை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முத்தாய்ப்பாக ஒன்று நான் சொல்கிறேன். என்னுடைய பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸர் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறார். நான் வந்து ஒரு பகவத்கீதை புக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு விற்றுது அப்போ கீதா பிரஸ்ன்னு சொல்லிட்டு கோரக்பூரில். நான் எப்பவுமே ஒரு பத்து புக்கு வாங்கி வச்சுப்பேன். ரிட்டையர் ஆகிறவங்க இல்லைனாக்கா நம்ம எனக்கு பிடிச்சவங்களுக்கு நான் கொடுக்கணும்னு தோணும் போது நான் ஒரு புக்கு கொடுப்பேன், படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரிட்டையர் ஆகிறாரு. அப்போது ரிட்டையர் ஆகுது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட அந்த புக்கு கொடுத்தேன், படிங்க சார்னு. அவர் வாங்கி வச்சுட்டு என்ன சொன்னார், நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு நேரம் நிறைய இருக்கும், நான் படிக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் அவர் படிக்கல. ஸோ நம்ம வந்து வாழும் பொழுதுதான் அறத்தோடு வாழ வேண்டும். அறத்தோடு வாழ்வதற்கு எதை படித்து புரிந்து கொண்டால் நம்மால் வாழ முடியுமோ அதை படித்து கேட்டு புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அதை கடைபிடிப்பதிலே. ஆகவே அறத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசக்கூறி என்னை பணித்து இருக்கிறார்கள். அதற்காக ஒரு சில வார்த்தைகள் நான் கூற விரும்புகிறேன். இதற்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறிய சம்பவத்தை எடுத்து சொல்ல விழைகிறேன். நான் சீக்கிரம் முடித்து விடுவேன், கவலைப்பட வேண்டாம். நான் சென்னை துறைமுகத்தில் ஃபேக்கல்ட்டியாக இருக்கேன். டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ், ஆர்டி ஆக்ட், இன்னும் ஒன்று ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் எடுக்கிறேன். அதனால் அப்பப்போ சில கேள்விகள் கேட்க போகிறேன். நான் சொல்கிற இந்த சின்ன சம்பவத்தை தயவு செய்து உஷாராக கவனிங்க. பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்காங்க. பன்னெண்டு வருஷம் முடிய போது ஒரு கிளைமேக்ஸ். அந்த பன்னெண்டாவது வருஷத்தில் ஒரு ஒரு வேட்டையாட போகும்போது ரொம்ப தாகமாக இருக்குது. அந்த தாகமாக இருக்கிறதுனால ரொம்ப களைச்சி போயிட்டாங்க. சுட்டெரிக்கும் வெயில். எல்லாம் ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்காங்க. தர்மர் சொல்றாரு, கடைசி சகாதேவனை பார்த்து நீ போய் தண்ணி எங்கேயாவது இருக்கான்னு பார்க்குறாரு. பார்த்துன்னு வான்னு சொல்லிட்டு சகாதேவர் உடனே போறாரு. ஒரு பொய்கை இருக்கு, பொய்கை இருக்கு. அந்த இடத்துல தண்ணி குடிக்கலாம்னு இறங்கும்போது ஒரு அசரீரி கேட்குது.
நீங்க வந்து நான் சொல்ற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீ தண்ணி குடி அப்படின்னு. அவர் கேட்கல, தண்ணி குடிக்கிறார், இறந்துட்டார். அடுத்தது நகுலன் அனுப்புறாரா, ரொம்ப நாள் நேரமாச்சு சகதேவன் வரலையேன்னு சொல்லிட்டு நகுலனும் போறாரு. அவரும் கேள்வியை பதில் சொல்றதுக்கு விருப்பப்படாம தண்ணி குடிக்கிறார், இறந்துடுறாரு. அடுத்து அர்ஜுனன் போறான், அடுத்து பீமன் போறான், எல்லாம் இறந்துட்டாங்க. அர்ஜுன் யுதிஷ்டர் தர்மருக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, எங்கடா போனவங்களாம் ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு இவரும் போறார். இவரும் போன உடனே அந்த தண்ணியை குடிக்கும்போது அசரீரி கேட்குது, நான் சொல்லும் கேள்விகளுக்கு பதில் கூறிவிட்டு அதற்கு பிறகு நீ தண்ணீர் அருந்துவாயாக அப்படின்னா தர்மர் தான் உங்களுக்கு தெரியுமே, தர்மத்தில் சிறந்தவர், நீ கேளு நான் பதில் சொல்றேன் அப்படிங்கிறார். இந்த இந்த சம்பவத்துக்கு பேர் யக்ஷ பிரஷ்னம்னு பேர். இந்த யக்ஷ பிரஷ்னத்தை கேட்பவர்கள் வாழ்க்கையில் எந்தவித தவறையும் செய்வார்கள், மேன்மை அடைவார்கள். அதனால் இதை நாம் கேட்பது இன்று உசிதமானது. என்ன இன்னைக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி நடக்குது, இது ஒரு நல்ல ஆஸ்பீஷியஸ் டே. இன்னைக்கு இந்த நாலஞ்சு கேள்வி பதில் மட்டும் நான் சொல்றேன், நீங்க உங்களால முடிஞ்சா பதில் சொல்லுங்க. மனிதன் எதனால் எப்பொழுதும் துணை உள்ளவன் ஆகிறான்? யாராவது பதில் சொல்ல முடியுமா? இல்ல, நீங்க மனசுல யோசிச்சா கூட போறோம். எதனால துணை உள்ளவன் ஆகிறான்? இதற்கான பதில் அசரீரி கேக்குது. இதற்கான பதில் தர்மர் சொல்றார், தைரியம் அப்படிங்கிறார். எந்த சாஸ்திரம் படித்து மனிதன் புத்திமான் ஆகிறான்? எதை படிச்ச மனுஷன் புத்திசாலி அப்படின்னு கேக்குது அசரீரி. தர்மன் பதில் சொல்றான், எந்த சாஸ்திரத்தை படித்துமே அல்ல, பெரியோர்களை அடுத்தே மனிதன் புத்திமான் ஆகிறான். தமிழ்ச்சங்க ஃபங்க்ஷன் முதல்ல பெரியவங்களுக்கு நம்ம மரியாதை பண்ணிட்டு தான் இந்த ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிருக்கோம். பெரியவர்களை அடுத்து அனுசரித்து அவங்க செய்யறபடி நாம் ஃபாலோ பண்ணாதான் அவன் புத்திமான். பூமியை காட்டிலும் கனமானது எது? யாராவது பதில் சொல்ல முடியுமா? பூமியை காட்டிலும் கனமானது எது? தாய். இது தர்மர் சொல்ற பதில். ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தது எது? எக்ஸாக்ட்லி தந்தை. காற்றை காட்டிலும் விசை கொண்டது எது? காத்தை விட ரொம்ப ஃபாஸ்டானது எது? ஈஸி ஈஸி, சீக்கிரம் கொஞ்சம் கிட்ட வந்துட்டீங்க. மனம். பவனந்தியார். எஸ், மனம். நான் நினைச்சா அமெரிக்கால போயிடுவேன், நினைச்சா ஈரான் போயிடுவேன், அடுத்து கனடா போயிடுவேன், ட்ரம்ப் கிட்ட போயிடுவேன், என் பசங்க இருக்கிற இடத்துக்கு போயிடுவேன். அதுதான் ஃபாஸ்ட் இருக்கிறதுலே. புள்ளினம் அற்பமானது எது? ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கெல்லாம் கேட்க வேண்டிய விஷயம் அது. புல்லோட ரொம்ப கேவலம், அதோட ரொம்ப மட்டமானது கவலை. கவலை தான் ரொம்ப மட்டமானது. கவலையை நினைச்சு கவலைப்படுறது நமக்கு கவலையா போச்சு. கவலையே படக்கூடாது இனிமே. தேசாந்திரம் போகிறவனுக்கு தோழன் யார்? ஊரை விட்டு போறவனுக்கு யார் ஃப்ரெண்டு? நம்ம பசங்கெல்லாம் அனுப்புறோமே ஃபாரினுக்கு, எதை நம்பி அனுப்புறோம்? இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டர். நம்பிக்கை உண்டு. அவனுக்கு எது ஆதாரமா இருக்கு? பையனுக்கு. எஸ், தர்மம் சொல்ற பதில் வந்து வித்தை அப்படிங்கிறார். வித்தை is nothing but education. வீட்டில் இருப்பவனுக்கு யார் தோழன்?
எஸ், எங்க வீட்டுல பெட்டு அலெக்சா இருக்கு. வேற? Okay, acceptable to to some extent. மேல மேல இன்னைக்கு செல்போன் இல்லையே. நம்ம விழா நாயகர் யார் கூட உட்கார்ந்துருக்கார்? மனைவி. வீட்டில் இருப்பவனுக்கு மனைவி தான் தோழன். சாக போகிற கிழவனுக்கு யார் நண்பன்? சாகலையே இன்னும். ஓகே, கொஞ்சம் நல்ல நினைவுகளா இருக்கணும் இல்லையா? தர்மர் சொல்றாரு தானம் அப்படிங்கிறார். தானம் தான் கூட போகும் அப்படிங்கிறார். பாத்திரங்களில் எது பெரியது? வீட்டுல அது உலகத்துல பாத்திரங்களில் எது? ஓகே, அது கொஞ்சம் டிவைன். பாத்திரம், பாத்திரம் வெசல். இன்னும் சி நம்ம எல்லாரையும் தாங்கிறது எது? எக்ஸாக்ட்லி பூமி. எது சுகம்? எது சுகம்? தர்மர் சொல்றது நல்லொழுக்கம். இது ரொம்ப முக்கியமான இன்னைக்கு கேட்க வேண்டிய விஷயம், நமக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆனா ஃபாலோ பண்ணாம இருக்கும். நம்ம இதெல்லாம் இனிமேல் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து கட்டளை இது. எதை விட்டு பிரிந்தால் மனிதன் எல்லோருக்கும் பிரியனாகிறான். நம்ம எதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மள நம்மள எல்லாருக்கும் பிடிக்கும். ஆசை விட்டா நமக்கு நல்லது, ஆனா நம்ம இன்னொன்னு விட்டா நம்மள எல்லாருக்கும் பிடிக்கும். Okay, correct to some extent. தன்னை பற்றி கர்வம் அப்படிங்கிறார் தர்மம். கர்வத்துல இருந்து ஈகோ, அந்த கர்வத்தை விட்டா எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். எதை இழந்து விட்டால் துயரம் இல்லை. ஆசை கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வரலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வரலாம் சார். கோபம் அப்படிங்கிறார். கோபம். எதை இழந்தால் மனிதன் தனவான் ஆகிறான்? நீங்க சொன்ன பதில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆசை. ஆஹ் இன்னொரு இன்னொரு கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான கொஸ்டின் இருந்தாலும் நான் சொல்றேன், அடிச்சிருக்கேன். பிராமணியமாவது குலத்தினால, ஒழுக்கத்தினால, படிப்பினால நிச்சயமாக சொல்லு என்கிறார். அதற்கான பதிலையும் நானே சொல்கின்றேன். குலமும் படிப்பும் பிரம்மண்யத்திற்கும் காரணம் அல்ல, ஒழுக்கமே காரணம். ஒழுக்கத்தில் குறைபட்டவன் பிராமணன் ஆக மாட்டான். எவ்வளவு படித்தவன் ஆனாலும் கெட்ட வழக்கங்களில் சிக்கினவன் பிராமணன் ஆக மாட்டான். நான்கு வேதங்களை படித்தவனும் கெட்ட நடத்தை உள்ளவன் இழிகுலத்தாவன் என்கிறார். உலகத்தில் மிகப்பெரிய ஆச்சரியம். இது கடைசி கொஸ்டின், இது எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய கொஸ்டின். இது உலகத்தில் எது மிகப்பெரிய ஆச்சரியம்? இது ரொம்ப முக்கியமானது. இந்த யக்ஷ பிரச்சனத்துடைய தாத்பரியமே இதுதான். கடைசி கொஸ்டின் இது. இதை தர்மர் கிட்ட கேட்கிறாரு. உடனே அஸ்ரீர் கேட்குது, தர்மர் இதுக்கு பதில் சொல்லணும். அவர் சொல்றாரு, ஆஹ் தினமும் யமன் வாயிலுக்கு வந்து எல்லா உயிர்களும் பிராணிகளும் போயிட்டு வந்துட்டே இருக்கு. ஆனா அதை பார்க்கிற மனுஷங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவுமே இல்லாம எந்த விதமான இதுவுமே இல்லாம என்ன என்ன நினைக்கிறாங்க, நான் மட்டும் பர்மனண்டா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இந்த விஷயம்தான் ரொம்பவும் ஆச்சரியமான விஷயம் அப்படிங்கிறாரு. இதுல இதெல்லாம் சொன்ன உடனே கரெக்டான பதில் எல்லாம் சொன்ன உடனே அசரீர் என்ன கேக்குது, ஓகே நாலு தம்பிங்க இறந்திருக்காங்க, உனக்கு யார் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஒருத்தனை மட்டும் நான் உயிர் பிச்சை தரேன், யார் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. தர்மர் யாரை கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? வேற வேற ஏன் ஏன் பீமன், ஏன் நகுலன்னு கேட்கிறார்? எக்ஸாக்ட்லி அம்மா, ரெண்டாவது அம்மா. அவர் அவ்வளவு தர்மப்படியும் நியாயப்படியும் கேட்டதுனால்தான் என்னுடைய முதல் அம்மாவுக்கு நான் பீமன் அர்ஜுனன், ரெண்டாவது அம்மாவுக்கு வந்து நகுலன் சகாதேவன் இருக்கான், எனக்கு வந்து ரெண்டாவது அம்மாவுடைய மூத்த பையனை கொடு அப்படின்னு கேட்கிறார். தர்மப்படி நியாயப்படி இத்தனைக்கு அசரீர் அவரை டெம்ப் பண்ணுது. பீமன் தானே உனக்கு பதினாயிரம் யானை பலம் உண்டவன், நீ ஏன் அவனை கேட்க கூடாது அப்படின்னு. இல்ல வேண்டாங்கிறான். அர்ஜுனன் எல்லாம் நம்பி இருக்கீங்க, நீங்க போர்ல வெற்றி பெறுவதற்கு, நீங்க அவங்கள கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறான். இல்ல வேண்டாம் சொல்றாரு. நகுலன் தான் சொன்ன உடனே அதுக்கு ஏன்னு கேட்டப்போ இந்த பதில் சொல்றாரு. இதுல இருந்து எப்பவுமே நம்ம நியூட்ரலா இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசுல எந்த கலக்கமும் இருக்காது. நம்மளுடைய வாழ்க்கை நேர்மையாகவும் நியாயமாகவும் செல்லும், மனம் அமைதி பெறும், தெய்வ நிலையில் அடைவோம் என்று என்னுடைய கருத்தை எடுத்து சொல்லி இதை நாம் பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வேண்டுகோளையும் விடுத்து இந்திய கதாநாயகன் நீடூழி வாழ்க பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கேள்வியெல்லாம் லீக் ஆகுமே, இந்த கேள்வி லீக் ஆகலையா? லீக் ஆகுதான் நம்ம நேத்தே படிச்சுட்டு வந்திருக்கோம். கேட்டுட்டீங்களா? நன்றி ஆனந்தா சார். வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன். பல கருத்துக்களை ஆழமாக எடுத்து கூறி வாழ்த்துறை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.